வணக்கம் நண்பர்களே, வாழ்வும் வளமும் இந்த நிகழ்ச்சியின் வழி வாரந்தோறும் நிறைய விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு பலவிதமான சிறப்புகளை பெற்று வருகின்றோம். அந்த சிறப்புகள் வழியாக நிச்சயமாக நமது வாழ்க்கை நல்ல பல சிறப்புகளை அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த சிறப்புக்குரியவர் இத்தகைய தகவல்களை நாம் அறிந்து அந்த சிறப்புகள் எல்லாம் பெற்று வருகின்றோம் என்றால் அதற்கு முதன்மை வகிப்பவர் நமது டாக்டர் தான். இன்றும் நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றார். என்னவென்று நாமே அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வணக்கங்க. பூட்டு தயாரிக்கும் பொழுது அந்த பூட்டுக்கு ஒரு சாவி கண்டிப்பாக இருக்கணும். இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை படைச்சிருக்கிறார். இந்த பிரபஞ்சத்திலங்க 84 லட்சம் வகையான யோனி பேதங்கள் அப்படின்னா 84 லட்சம் வகையான உயிரினங்களை இறைவன் படைச்சிருக்கிறார். அதில் ரொம்ப உயரிய படைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மனிதர்கள் தான். மனிதர்களுக்கு தான் இந்த பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது அறிவு இருக்கிறது. நமக்கு எது நன்மை எது தீமை, இந்த பாதை சரியில்லை அடுத்த பாதையில் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்மானித்து தேர்வு செய்யக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்கிறது. மனிதர்களை தான் படைச்சிருக்காங்க. அதனால தான் இந்த மனிதர்கள் 20 டன்னு 30 டன்னு எடை கொண்ட யானையை 100 டன் எடை கொண்ட திமிங்கலத்தை கூட அடக்கி ஆளக்கூடிய வேட்டையாடக்கூடிய தன்மை மனிதனுக்கு கொடுத்துருக்காங்க. மனிதனுடைய அறிவு அப்படின்றது 10,000 கம்ப்யூட்டர்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதாங்க மனித வாழ்க்கை. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் வந்து கொஞ்சம் கலங்கியே போய் இருக்கிறோம். நிறைய யுத்தங்கள் நடக்குது. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு, கும்பராசி, மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இது எல்லாத்தையும் அவங்கள போட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த அஷ்டம சனி கண்ட சனின்னு சொல்லக்கூடிய ஒரு பீதி எல்லாருக்கும் இருக்குது. ஒரு விஷயத்தை முதல்ல தீர்மானமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். முயற்சி செய்தோம்னா எல்லாத்தையும் கண்டிப்பாக நம்ம வெல்லலாம். வெல்றதுக்காக வேண்டி தான் நம்ம வந்திருக்கிறோம். விழுவதற்காக இல்லைங்க, எழுவதற்காக, வாழ்வதற்காக. அப்படின்னா இந்த நம்மளாம் புராணத்தை நீங்கள் பாருங்கள். மார்க்கண்டேயன்னு ஒரு ரிஷிங்க, இன்றைக்கும் அவர் இருக்கிறார் அப்படின்னு தான் ஐதீகம். ஆஞ்சநேயர், மார்க்கண்டேயன், இவங்க அஸ்வத்தாமன், இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மார்க்கண்டேயனுக்கு ஜாதகம் பார்த்த பொழுது 16 வயசில் ஆயுள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டேன், முடியுது அப்படின்னாங்க. அவருக்கு வந்து வாழணும்னு ஆசை. திருக்கடையூருக்கு போனார், சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சார்.
என்ன சொன்னார்? மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொன்னார், ஆயுஷ சூக்தம் சொன்னார். மிருத்யுஞ்சய மந்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருகமையோ வந்தநாத் மிருத்யோர் முட்சியும் அமிர்தாத்து. லிங்கத்தை கட்டி பிடிச்சாரு. சிவன் வந்தார். யமன்கிட்ட சொல்லி, இல்லை அவனை விட்டு அவன் என்றுமே இனிமே சிரஞ்சீவி அப்படின்னாரு. அப்படின்னா இன்றைக்கும் மார்க்கண்டேயன் சிரஞ்சீவியாக இருக்கார். அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்கிறோம், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது. அப்படின்னா யாருக்கெல்லாம் ஆயுளில் வந்து இப்போ ஜாதகம் பார்க்குறீங்க, ஆயுள் பிரச்சனைங்க அப்படிங்க. இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு 3வது வீட்டில் குரு, இங்கே போய் பார்க்குற இடத்துல உங்களுக்கு அப்படிங்க மறந்து கோபான கண்டம் அப்படி இப்படின்னு சொல்லலாங்க. ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாலும் வந்து அகத்தியர் ஆரூடா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அப்படி தான் இருக்கும். தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதான கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கணும் தானே, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கணும் தானே. என்ன செய்யலாம் அப்படின்னா மிருத்யுஞ்சய மந்திர பாராயணம், லிங்கம் வீட்டில் பெரியவங்க வாங்கி வச்சுருப்பாங்க லிங்கம், லிங்கத்துக்கு அடியில் ஒரு மிருத்யுஞ்சய எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் கீழே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் போயிட்டு இன்னொருத்தரை பார்த்து, சாமி எனக்கு இந்த மாதிரி வந்து கண்டம் இருக்குது, எனக்காண்டி நீங்கள் அன்னாட பூஜை பண்ணிருங்க அப்படின்னா உங்கள் தலைவலிக்கு அவரை மருந்து சாப்பிட சொல்கிற மாதிரிங்க. நீங்கள் தான் செய்யணும். நம்ம அப்படியாப்பட்ட ஒரு உலகத்தில் இருக்கங்க, நம்முடைய தேவைகளை நாம் தான் சரி கட்டணுங்க. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையான விஷயங்களுக்கும் நிச்சயமாக நம்மளால் பரிகாரம் கண்டு முடியும். ஆனால் ரொம்ப பெரிய நோய் மருத்துவர்களோட உதவி நாடுறோம், அது வேற விஷயங்க. ஆனால் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை தீர்த்து கொள்வதற்கு நிறைய வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் முதல் ரொம்ப எளிமையானது, எல்லாரும் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்திலங்க, இந்த ஏழரை சனி காலம் மட்டும் கிடையாதுங்க. மனித வாழ்க்கையில் எப்போல்லாம் உங்களுக்கு மனசில் எதிர்மறையான விஷயம் இருக்குது, பயம் இருக்கிறது, ஒரு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா பைரவர் வந்து வழிபாடு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
கஷ்டங்கள்,
இல்லை ஏழையிலேருந்து பெரிய பணக்காரங்க வரைக்கும் இந்த பைரவர் வழிபாடு, பைரவருக்கு வந்து என்னென்னா அதனுடைய எண்ணெய் தாங்க ரொம்ப மிக முக்கியமான எண்ணெய். இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 எண்ணெயும் சரிவிகித சமமாக கலந்து ஒரு வெண்கல விளக்கில், வீட்டில் அகலில் ஏற்ற மாட்டோம், வெண்கல விளக்கில் அந்த கருப்பு மிளகை வந்து இடித்து 27 மிளகை இடித்து உடைத்து அதை கட்டி அதை வந்து தீபம் ஏற்றி நீங்கள் அதை செய்து பாருங்கள். நிச்சயமாக திட்டவட்டமாக உங்களுக்கு உடனடியாக சாந்தியும் சமாதானமும் கிடைக்கும் மனசில். நீங்கள் வந்து அபூர்வாசை தேடி வந்து எல்லாம் வாங்கணும் இல்லை, சொன்ன வழியே நீங்களே செய்து கொள்ளுங்க, எங்கேயாவது கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. அதை செய்து பாருங்கள். யாரெல்லாம் ஏழரை சனி இருக்கீங்களோ அல்லது வீட்டில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருக்கோ, உங்களுக்கு வந்து முதல்ல வந்து அந்த சாந்தியும் சமாதானமும் கிடைக்குங்க. அடுத்தடுத்து மற்ற விஷயங்கள்லாம் தன்னால் நடந்துடும். ஏதாவது ஒரு முயற்சியில் ஏதாவது இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும். இப்படி ஏழரை சனி காலகட்டத்தில் பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாட்டில் இருக்கிறவங்க இழுப்ப எண்ணெய் வந்து வழிபாடு ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். இது ஒரு சின்ன வழிங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ராசிக்கல் இதெல்லாம் இருக்கும். என்ன நீங்கள் கேட்டிங்கன்னாங்க, 36 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன், கல் போட்டுட்டு உடனே எல்லாம் நடக்கணும்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்படியெல்லாம் ஒரு ரத்தினம் இது வரைக்கும் இல்லைங்க. நம்மளுடைய முயற்சியும் நம்மளுக்கு இருக்கணும், அதுக்கு நேரம் காலங்கள் சரியாக இருக்கணும், நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய முறையும் சரியாக இருக்கணுங்க. நான் 8ஆம் தேதி பிறந்தேன், நான் வந்து நீலக்கல் தான் போடுவேன், ப்ளூ சஃபயர் தான் போடுவேன் அப்படின்லாம் இல்லைங்க. நம்மை படைத்த இறைவன் அவருக்கு எப்போது சுவாசம் வந்துச்சோ, அதாவது ஈஸ்வரனுக்கு சுவாசத்திலிருந்து தான் இந்த வேதம் தோன்றுச்சாங்க. ரிக்கு வேதம், சாம வேதம், அதர்வ வேதம், யஜுர் வேதம், இந்த 4 வேதமும் தோன்றின பொழுது அந்த 4 வேதத்துக்கு கண்ணு ஜோதிடங்க. அந்த ஜோதிடம் தான் கண்ணுன்னு சொல்லுது. நீங்கள் அதை விட்டுட்டு நான் நம்பரை பார்த்து வந்து ரத்தினங்களை போடுவேன்னா அது எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு வேலை செய்ய போகிறது இல்லைங்க. உங்களுக்கு ராசி சார் வந்து துலாம் ராசி, அவருக்கு வந்து ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு கல் வைரம். நான் தனுசு ராசி, ராசியாதிபதி குரு, குருன்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு கனக புஷ்பராகம், அதை அணியலாம். சிம்ம ராசிக்கு மாணிக்கம், மிதுன கன்னியா ராசிக்காரங்களுக்கு மரகத பச்சை, மீன ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம். இதில் 2-3 பேருக்கு மட்டும் இது மாறுதுங்க. விருச்சிக ராசி மேஷ ராசிக்கும் கடக ராசிக்கு மட்டும். கடக ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். ரொம்ப அற்புதமான வீடு கடக ராசி வந்து குருவுக்கு, அங்கே தான் அவர் உச்சம் பெறுவார். நம்ம ராமருடைய ஜாதகத்தில் எப்படி அந்த ராசியில தான் புனர்பூச நட்சத்திரமும் வருது. அதனால கடகராசிக்காரங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால் ஜாதகத்தில் அவங்க கனக புஷ்பராக அணியலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2வது வீடுங்க தனுசு ராசி, காசு கேஷ் ஃப்ளோ பற்றி பார்க்குறது, அவங்க கனக புஷ்பராக அணியலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானங்க. பாக்கியஸ்தானம்னா தெரியுங்களா? அந்த ராசி கட்டத்தில் 9வது வீட்டில் 9வது வீடு வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. நெட் அசெட்ஸ் பற்றி பார்க்குறது அப்படின்னா அவங்களுக்கு அந்த அந்த கனக புஷ்பராக அணியலாம். இப்படி இந்த ரத்தினங்கள் அணியிறது ஒரு பலன் இருக்குது. ஆனால் உடனே வேலை செய்யுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளுடைய முயற்சியும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழரை சனி காலகட்டங்களில் சனி பகவானுக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்தது அவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு அதிலிருந்து அந்த தாக்கம். இதெல்லாம் நீங்களே சொந்தமாக செய்யக்கூடிய விஷயங்க, ரொம்ப எளிமையான விஷயம், பெரிய செலவே இல்லாத ஒரு விஷயங்க. செய்யுங்க, சரியாக வரும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களா, நீங்கள் வச்சுறீங்களா இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த சிட்ரின் பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அண்மைய காலமாக அபூர்வாசி நிறுவனத்தில் எவ்வளோ பரிவர்த்தனை ஆனதுன்னே அந்த ஆயிரக்கணக்கான பிரேஸ்லெட்டுக்கு போயிருக்கிறது. இது இந்த டைகர் சாய். இது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வாங்குறாங்க. அதிர்ஷ்டத்தின் திறவுகோல், நானே சொன்னேன், ஆமாம் இது அதிர்ஷ்டத்தின் திறவுகோல். இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்களுக்கு என்ன தேவை? சாந்தியும் சமாதானமும் தேவை மனசில். அந்த சாந்தியும் சமாதானம் கொடுக்கறதுக்கு கையில் நீங்கள் இந்த மாதிரி அணியலாம். இதை நானே வந்து ஒரு 27 வருஷமாக இதை அணிஞ்சிருக்கிறேன். இதை மறந்துட்டேன்னா கூட திருப்பியும் வீட்டுக்கு போய் இதை கையில் எடுத்து போட்டு வந்துடுது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சாநித்தியம் இருக்கிறது, ஒரு சாந்தி கிடைக்குது. உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, ஏழரை சனியை கடந்து வந்த பொழுது நிறைய துன்பங்கள், துயரம், வேதனை, விரக்தி, கண்டம், தோஷம் எல்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தெல்லாம் இந்த மாதிரியான பொருள், இந்த சுதர்சன ரட்சை, சனி கவச ரட்சை எல்லாம் கண்டிப்பாக வந்து மனுஷனுக்கு உதவி செய்யும். அதான் தெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க.
டாக்டர், இப்போ இந்த ப்ராசஸை பற்றி சொன்னீங்க. இதில் வந்து விலைகளை நம்ம பார்க்கும்போது வேறுபடுது. ஏறக்குறைய பார்த்தா ஒன்று ஒரே நிறமாக தான் இருக்குது. ஏன் இந்த வேறுபாடு?
நம்ம பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி நிறத்தில் இருக்குதுங்க. ஆனால் எனக்கு இது பார்க்கறதுக்கு இது ரெண்டுக்கும் வந்து நிறத்தில் வந்து வித்தியாசம் இருக்குது. இது பாருங்க கொஞ்சம் வெளுமையாக இருக்குது, இது கொஞ்சம் ஆழ்ந்த நிறத்தோடு இருக்குது.
ஆமாம், இது ஆமாம், வெளுமையாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இந்த விலை வித்தியாசம்ன்றது அதனுடைய தரத்தையும் அதன் மேலே இருக்கக்கூடிய பட்டைகளையும் பொறுத்து தான் அதனுடைய விலைகள் வந்து ரத்தினங்களுக்கு நிர்ணயம் பண்ணப்படுகிறது.
ம் ம் ம்
அதனால கொஞ்சம் நல்ல தரமுடையது, உள்ளே உடைத்தல் இல்லாதது, எந்த விதமான துகளும் இல்லாதது, காற்றினாலும் நீரினாலும் குமிழ்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடியது, காற்றின் அழுத்தத்தினால அங்கே விரிசல்கள் இல்லாதது, அந்த மாதிரி உள்ளது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும்.
ம் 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 கூட
இது சுத்தமான ரத்தனம் விலை கூடியாக இருக்குது. அது மாதிரி தான் இந்த பொருட்களுக்கும். அதே போல் இந்த டைகர் சாயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இந்த டைகர் சாயினா புலிக்கண் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அந்த கண்ணு மாதிரி இருக்கும். அதை பொறுத்து தான் இதனுடைய அதிர்ஷ்டம் வந்து எல்லாத்தையும் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த பவர் ஆஃப் ஜெம் ஸ்டோன்ஸ், இந்த பவர் ஆஃப் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி எழுதியிருப்பாங்க. நீண்ட நாளாக அதிர்ஷ்டம் இல்லாதவர்களுக்கு இது ரொம்ப சிறந்தது, அதிர்ஷ்டத்தின் திறவுகோல் அப்படின்னு அதை எழுதியிருப்பாங்க.
ம்.
நல்லா இருக்கும், கண்டிப்பாக அழியலாங்க.
இப்போ ரெண்டுமே சேர்த்தே அணியலாங்களா அல்லது தனித்தனியாக அணியலாம்? தனியாக அணியலாம்.
நான் என்னன்னா கடிகாரம்லாம் அணிஞ்சிருக்கிறேன், அது இன்னும் நிறையா போடணுமே அப்படின்னு ஒன்றை மட்டும் இதுவே ரொம்ப நல்லா இருக்குதானே.
ம்.
சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4-5 அணிஞ்சிருப்பாங்க கையில். அது அவங்களுக்கு கண்டிப்பாக அணியலாம்.
ஆண் பெண் யாருமே அணியலாம். சரி டாக்டர், முன் சற்று முன் சொன்னீங்க, காலபைரவருடைய நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, கடவுளுக்கு வழிபடுவதற்கு எந்த நாள் எந்த இதுன்னு இல்லைங்க. எல்லா சாமிக்கும் ஏதாவது ஒரு நாள் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு, திங்கக்கிழமை சிவன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு, புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு, வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு அப்படின்லாம் இருக்குங்க. ஆனால் ஒரு தெய்வத்தை 24/7 24 மணி நேரமும் கூப்பிட்டு ஐயா சாமி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், பைரவருங்க.
ம்.
பைரவரை நீங்கள் நினச்சி உங்களுக்கு எப்போ பிரச்சனை இருக்கோ நடு நிசியில் கூட அவருக்கு விளக்கு போடலாங்க.
ம்.
பைரவர் பூஜையை வளர தேய்பிறை அஷ்டமி தேதியில் அந்த 11 மணி, இரவு 11 மணிக்கு மேலே தாங்க நிறைய வீடுகளில் அது செய்கிறாங்க. பல பேர் அது மாதிரி செய்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு அதை செய்து ஜவுளி வியாபாரத்தில் கொடி கட்டி பறந்தவர்கள் பறந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
இந்த பைரவருக்கு அந்த மாதிரியான ஒரு சக்தி இருக்குதுங்க.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து சாஸ்வதமாக சொல்லணும்னா எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பைரவரை நினைத்து இந்த விளக்கு ஏற்றி அந்த வழிபாடு செய்யலாம், சிறந்த பலனை கொடுக்கும்.
டாக்டர், இறுதியா இந்த கிறிஸ்டல் நம்ம சொல்லும்போது இங்க ஒரு ஊதா கலர்ல கிறிஸ்டல்லாம் இருக்குது. இதனுடைய சிறப்புகளை சொல்ல முடியுமா?
இந்த இந்த மூன்று வகையான ரத்தினம் பாருங்க, சிட்ரின், இது சிட்ரின், இது எமித்திஸ்.
ம். ம்.
எமித்திஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் தமிழில் வந்து சௌகாந்தி கல் அப்படின்னு சொல்லுதுங்க.
ம்.
பர்பிள் கலராக இருக்கும் சௌகாந்தி கல்.
ம். ம்.
இது எந்த கிரகத்தோடைய சேர்ந்து போகுதுன்னா குருவுடைய ரத்தினங்க.
ம்.
குரு தான் சொல்கிறேன் இல்லையா, அவர் வந்து முழுச்சுவர், எங்கே இருந்தாலும் அவர் நல்லதை செய்யக்கூடிய, தான் இருக்கிறத விட தான் பார்க்குற இடத்துக்கும் நல்லது செய்வார். குருன்றவர் ரொம்ப பொன்னவன். அவர் வந்து எப்போதும் மங்களம், கல்யாணம், குடும்பம், குழந்தை, படிப்பு, உத்தியோகம், வெளிநாட்டு பயணம், உத்தியோக உயர்வு, மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை, இதெல்லாத்தையும் அது ஆளுமையாக கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குருவுக்கு உடைய ரத்தினம் தான் இந்த சிற்றின் புஷ்பராக வகையை சேர்ந்தது. அந்த புஷ்பராக வகைக்கு இன்னொரு ரத்தினம் சொல்லப்படுகிறது, குருவுடைய ரத்தினமாக இந்த சௌகாந்தி கல், ஆங்கிலத்தில் எமெத்திஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கல் சொல்லப்படுது. ஆனால் ரசாயன ரீதியான கலப்புல ஏறக்குறைய வந்து அந்த சிட்ரினும் அந்த எமெத்திஸ் கற்களும் ஒத்து போகின்றன.
ம்.
அதனால குருவுக்கு உடைய அந்த சாந்தியும் சமாதானமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எமித்திஸ் கற்களையும் சேர்த்து அணிந்து கொள்ளலாம்.
ஆக டாக்டர், நிறைய விஷயங்கள் இன்றைக்கு சொன்னீங்க. நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பயன்களை அடைஞ்சிருக்க முடியும். இந்த பயன்களோடு இன்றைய நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு நிறைவை தருவோம். மீண்டும் சந்திப்போம் டாக்டர்.